ஓம் ஸ்ரீ Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளி செய்த ஸ்ரீ அருணாச்சல அக்ஷரமண மாலை. தருணாருணமணி கிரணாவலி நிகர் தருமக்ஷரமண மகிழ்மாலை தெருள் நாடிய திருவடியார் தெருமரல் தெளிய பரவுதல் பொருளாக கருணாகரமுனி ரமணாரியனுவகையினால் சொல்லியது கதியாக அருணாச்சலமென அகமே அறிவொடும் ஆழ்வார் சிவனுலகாழ்வாரே. அருணாச்சலவரற்கேற்ற அக்ஷரமணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளிக் காப்பாயே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போலகமும் நீயும் முற்று அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா. அகம் புகுந்தீர்த்து உன் அககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. ஆருக்காயனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. இப்பழி தப்புனை ஏன் நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈன்றிடும் அன்னையின் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சொற்றுளம் விடாதுனை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா.
என்னை அழித்திப்போதெனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தில் நீ இலையோ அருணாச்சலா. ஒருவனாம் உன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில்லோய் உனை யார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போலெனக்குன் அருளை தந்தெனை ஆளுவதுன் கடன் அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுனை காணுவதெவர் பார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தெனை விடாமல் கலந்தெனோடிருப்பாய் அருணாச்சலா. கிரி உருவாகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளுவாய் அருணாச்சலா. கீழ்மேலெங்கும் கிளரொளி மணியன் கீழ்மையை பாழ் செய் அருணாச்சலா. குற்றமுற்றருத்தேனை குணமாய் பணித்தாள் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா. கூர்வாட்கண்ணியர் கொடுமையில் படாதருள் கூர்ந்தெனை சேர்ந்தருள் அருணாச்சலா. கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலை அஞ்சல் என்றே அருள் அருணாச்சலா. கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. கையினில் கனிவுன் மெய்ரசம் கொண்டு வகை வெறி கொள அருள் அருணாச்சலா. கொடியீட்டடியரை கொல்லுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாயனை கொள குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைக்கணி தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் விழுங்கும் கதிரொளின மனசலசமலர்த்தியடருணாச்சலா.
சாப்பாடுன்னை சார்ந்துணவாயான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சித்தங்குளிர கதிரத்தம் வைத்தமுதவாயை திர அருண்மதி அருணாச்சலா. சீரையழித்து நிர்வாணமா செய்தருள் சீரையழித்தருள் அருணாச்சலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாச்சலா. சூது செய்தென்னை சோதியாதினி உன் சோதி உரு காட்டருணாச்சலா. செப்படி வித்தை கற்றிப்படி மயக்குவிட்டு உருப்படு வித்தை காட்டருணாச்சலா. சேராயனின் மெய் நீராய் உருகி கண்ணீராற்றழிவேன் அருணாச்சலா. செய்யென தள்ளில் செய்வினை சுடுமலால் உய்வகை ஏதுரை அருணாச்சலா. சொல்லாது சொலினி சொல்லற நில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. சோம்பியாய் சும்மா சுகமுண்டுறங்கிடில் சொல்வேரென்கதி அருணாச்சலா. சௌரியம் காட்டினை சழக்கற்றதென்றே சலியாதிருந்தாய் அருணாச்சலா. ஞமலியற்கேடா நான் என் உறுதியால் நாடினின் உருவேன் அருணாச்சலா. ஞானமில்லாது உன் ஆசையால் தளர்வர ஞானந்தெரி தருள் அருணாச்சலா. நிமிரு போல் நீயும் மலர்ந்திலை என்றே நேர் நின்றனை என் அருணாச்சலா. தத்துவம் தெரியாதத்தனையூற்றாய் தத்துவமிதுவென் அருணாச்சலா. தானே தானே தத்துவமிதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பியகம் தனை தினமக கண்காண் தெரியுமென்றனை என் அருணாச்சலா. தீரமிலகத்தில் தேடி உந்தனையான் திரும்ப உற்றேன் அருள் அருணாச்சலா.
துப்பறிவில்லா இப்பிறப்பென் பயன் ஒப்பிடவாயேன் அருணாச்சலா. தூய்மன மொழியர் தோயுமுன்மையகந்தோயவே அருளென் அருணாச்சலா. தெய்வமென்றுன்னை சாரவே என்னை சேர ஒழி தாய் அருணாச்சலா. தேடாதுற்றனல் திருவருள் நிதி அகத்தியக்கம் தீர்த்தருள் அருணாச்சலா. தைரியமோடு முன்மெய்யகன் நாடையான் தட்டழிந்தேன் அருள் அருணாச்சலா. தொட்டருள் கைமெய் கட்டிடாயெனில் யான் நட்டமாவேன் அருள் அருணாச்சலா. தோடமில் நீயகத்தோடொன்றி என்றும் சந்தோடமொன்றிட அருள் அருணாச்சலா. நகை கிடமிலை நின் நாடிய என்னை அருள் நகையிட்டு பார் நீ அருணாச்சலா. நாணிலை நாடிட நானாயொன்றினே தாணுவா நின்றனை அருணாச்சலா. நின்னெறி எரித்தெனை நீராக்கிடும் முன் நின்னருள் மழை பொழி அருணாச்சலா. நீ நானர புலி நிதங்களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா. நுண்ணுரு உனையான் விண்ணுரு நன்னிட எண்ணலையிருமென்றருணாச்சலா. நூலறிவறியா பேதையனென்றன் மாலறிவருத்தருள் அருணாச்சலா. நெக்கு நெ குறுகியான் புக்கிட உனை புகனக்கனா நின்றனை அருணாச்சலா. நேசமில் எனக்கு உன் ஆசையை காட்டி நீ மோசஞ்செய்யாதருள் அருணாச்சலா. நைந்தழி கனியால் நலநிலை பதத்தில் நாடி உட்கொள் நலம் அருணாச்சலா. நொந்திடதொன்றனை தந்தெனை கொண்டிலை அந்தகன் நீ என கருணாச்சலா. நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவமாக்கி நீ ஆண்டருள் அருணாச்சலா. பற்றி மால்விடந்தலையுற்றிடும் உனமருள் பற்றிட அருள் புரியருணாச்சலா.
பார்த்தருண் மாலர பார்த்திலையெனினருள் பாருனக்கார் சொல்வர் அருணாச்சலா. பித்துவிட்டுனை நேர் பித்தனாக்கினையருள் பித்தந்தெளி மருந்தருணாச்சலா. பீதியில் உன்னை சார் பீதியில் என்னை சேர் பீதி ஒன்றனக்கேன் அருணாச்சலா. புல்லறிவேதுரை நல்லறிவேதுரை புல்லிடவே அருள் அருணாச்சலா. பூமணமாமனம் பூரணமணங்கொள பூரணமணமருள் அருணாச்சலா. பெயர் நினைத்திடவே பிடித்திழுத்தனை உன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பேய்த்தனம் விட விடா பேயா பிடித்தெனை பேயனாக்கினை என் அருணாச்சலா. பைங்கொடியானான் பற்றின்றி வாடாமல் பற்று கொடாய் காருணாச்சலா. பொடியான் மயக்கி என் போதத்தை பறித்து உன் போதத்தை காட்டினை அருணாச்சலா. போக்கும் வரவுமில் பொது வெளியினில் அருட்போராட்டங்காட்டருணாச்சலா. பௌதிக மாமுடல் பற்றற்று நாளும் உன் பவிஷு கண்டுற அருள் அருணாச்சலா. மலை மருந்திட நீ மலைத்திடவோ அருள் மலை மருந்தாய் ஒளிர் அருணாச்சலா. மானங்கொண்டுருபவர் மானத்தை அழித்தபிமானமில்லாதொளிர் அருணாச்சலா. மிஞ்சிடிற்கெஞ்சிடும் கொஞ்ச அறிவன் யான் வஞ்சியாதருள் எனை அருணாச்சலா. மீகாமன் இல்லாமல் மாகாற்று அலைகலம் ஆகாமல் காத்தருள் அருணாச்சலா. முடியடி காணா முடிவிடுத்தனை நேர் முடிவிட கடநிலை அருணாச்சலா. மூக்கிலன் முன் காட்டும் முகுரமகாதெனை தூக்கியணைந்தருள் அருணாச்சலா. மெய்யகத்தின் மனமென் மலரணையில் நாம் மெய் கலந்திட அருள் அருணாச்சலா. மேன்மேல் தாழ்ந்திடும் மெல்லியர் சேர்ந்து நீ மேன்மை உற்றனை என் அருணாச்சலா.
மைமைய நீ தருண்மையினால் உனதுண்மை வசமாக்கினை அருணாச்சலா. மொட்டையடித்தெனை வெட்ட வெளியில் நீ நடமாடினையென் அருணாச்சலா. மோகந்தவிர்த்துன் மோகமவைத்துமென் மோகந்திராயன் அருணாச்சலா. மௌனியாய் கல் போல் மலராதிருந்தால் மௌனமிதாமோ அருணாச்சலா. எவனின் வாயில் மண்ணினையட்டி என் பிழை பொழித்தது அருணாச்சலா. யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்டது அருணாச்சலா. ரமணன் என்றுரைத்தேன் ரோஷங்கொள்ளாதெனை ரமித்திட செய்யவா அருணாச்சலா. ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வா அருணாச்சலா. லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் வீட்டெனை பட்சித்தாய் பிராணனோடருணாச்சலா. லாபம் நீக பர லாபமில்லையுற்று லாபமெனூற்றனை அருணாச்சலா. வரும்படி சொல்லிலை வந்தென் படியள வருந்திடும் தலை விதி அருணாச்சலா. வாவென்றகம் புக்குன் வாழ்வருளன்றே என் வாழ்விழந்தேனருள் அருணாச்சலா. விட்டிடில் கட்டமாம் விட்டிடாதுனை உயிர் விட்டிட அருள் புரி அருணாச்சலா. வீடு விட்டீர்த்துள வீடு புக்கு பைய உன் வீடு காட்டினை அருள் அருணாச்சலா. வெளிவிட்டேன் உன் செயல் வெறுத்திடாதுன் அருள் வெளிவீட்டேனை கா அருணாச்சலா. வேதாந்தத்தே வேரற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா. வைதலை வாழ்த்தா வைத்தருள் குடியா வைத்தெனை விடாதருள் அருணாச்சலா. அம்புவிலாலி போல் அன்புருவுனில் என்னை அன்பாக்கரை தருள் அருணாச்சலா.
அருணை என்றெண்ணையான் அருட்கண்ணி பட்டேன் உன் அருள்வலை தப்புமோ அருணாச்சலா. சிந்தித்தருள் பட சிலந்தி போல் கட்டி சிறையேட்டுண்டனை அருணாச்சலா. அன்போடுன் நாமங்கேள் அன்பர்த்தம் அன்பருக்கு அன்பனாயிட அருள் அருணாச்சலா. என் போலும் தீனரை இன்புறக் காத்து நீ எந்நாளும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. என்புருகன்பர்த்தம் இன் சொற்கொள் செவியும் என் புன்மொழி கொள அருள் அருணாச்சலா. பொறுமையாம்பூதர புன்சொலை நன்சொலா பொறுத்தருள் இஷ்டம் பின் அருணாச்சலா. மாலை அளித்தருணாச்சல ரமண என் மாலை அணிந்தருள் அருணாச்சலா. மாலை அளித்தருணாச்சல ரமண என் மாலை அணிந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அக்ஷரமணமாலை வாழி. Shri Mathre Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம்.